அந்த கதை தானே.
அஜித் சார் தலையை பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு யூனிக்காக சில குவாலிட்டிஸ் இருக்கும். அவர் யூனிஃபார்ம் போட்டு மங்காத்தால நடந்து வருவார், அதுலேயே முடிஞ்சிருச்சு.
ஐயோ, எப்படி சார்? என் கண்ணிலே படம் பார்த்தேன் சார்.
விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா தெரியல வருவார், தெரியல வந்து அந்த ஜீப் மேலெல்லாம் உட்காந்து அப்படி பேசுவார் அப்படின்னுவார். அந்த கிளாஸ்க்குள்ளே போய் கிளாஸ் எடுப்பார், அது ஒரு கிளாஸாக இருக்கும்.
இந்த நொடி இருக்க வாழ்ந்துக்கோ.
ஜிஎஸ்டி அப்படின்றதெல்லாம் இந்த படம் வந்து பிரேக் பண்ணிட்ட போதே அது பொய்யாயிருச்சுங்க. நீங்கள் கண்டென்ட் நல்லா கொடுத்தீங்கன்னா மக்கள் டெஃபினட்டாக தேட்டர் வருவாங்க.
ஒரு கதையில இவன் நல்லவன் இவன் கெட்டவன்னு சாய்ஸ் கொடுத்தா சூஸ் பண்றது ஈஸி. இந்த கதையில ரெண்டு பேருமே கெட்டவனுங்க. என்ன பண்ண?
வணக்கம் ராஜ்நெட் வியூவர்ஸ்க்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் பிரேம் பேசுகிறேன். vikram Vedha படத்தில் சைமன்ற கேரக்டரில் என்னை பார்த்துருப்பீங்க, வித்தியாசமான லுக்கில் பார்த்துருப்பீங்க. அதுதான் நான். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks சொல்லணும், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை வந்து சாதாரண ஹிட் இல்லை, மாபெரும் ஒரு பிளாக் பஸ்டராக நீங்கள் பண்ணியிருக்கிறதுக்கு உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள், நன்றி பல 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 பல. ஸோ அப்படியே க்ளவுட் நைனில் பறந்துக்கிட்டு இருக்கேன்.
சார், நெகட்டிவ் ஒர்க் நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க? இந்த நெகட்டிவ் ஒர்க் எப்படி இருக்குது உங்களுக்கு?
நெகட்டிவ் ரோல்ஸ் நான் பிரியாணியில் பண்ணியிருக்கேன், வல்லக்கோட்டையில் பண்ணியிருக்கேன், அப்புறம் இன்னும் சில படங்கள் வாடா படத்தில் பண்ணியிருக்கேன். பட் இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா இந்த கேரக்டர் ஜஸ்டிஃபை ஆகும். இவன் ஏன் கெட்டவனாக மாறுறான், அப்புறம் இவன் ஏன் நல்லா, அதாவது பேசிக்கலி இவன் நல்லவன் தான், இவன் கெட்டது பண்ணணுன்றது வந்து அரு அருமையாக ஜஸ்டிஃபையாக இருக்கும் இந்த படத்தில். ஸோ ஆப்வியஸாக இந்த மாதிரி ஒரு கேரக்டர் யாருக்கும் கிடைக்காதுங்க. அதாவது கிடைக்கிறதே கஷ்டம். ஒரு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து என்னோடய ஃபிலிமோகிராஃபியில் ஒரு பத்து வருஷம் கழித்து பார்க்கும்போது இப்படி ஒரு கிளாசிக் கல்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ மாதவன் வந்து மாதவன் விஜய் சேதுபதி நடிச்ச இந்த அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
என்ன சொல்கிறது, நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன் அவங்கக்கிட்டேருந்து. எனக்கு வந்து அவர் விஜய் சேதுபதி கூட காம்பினேஷன் இல்லைனாலும் ரெண்டு மூணு நாள் அவரோட இருந்தேன், செட்லேயே இருந்தேன். ஸோ அவர் வேற மா அவர் என்ன சொல்கிறது, அவர் ஸ்கிரிப்டை வந்து ஃபுல்லாக பிடிச்சிருந்தா தான் அந்த ஸ்கிரிப்டே ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு வந்த பிறகு அந்த ஸ்கிரிப்டில் அந்த அன்றைக்கி எடுக்க போகிற சீனை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி டைரக்டரோட டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் தான் டெலிவர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இது வந்து பர்ஃபெக்ஷன், கரெக்டாக perfection as well as satisfaction இருக்கிற வரைக்கும் அந்த சீனை வந்து மெனக்கெட்டு பண்ணுறாங்க. இதே தான் ரெண்டு பேருமே. அவர் மேடி கூட தான் நிறைய காம்பினேஷன்ஸ் இருந்தது, நிறைய நல்ல விஷயங்கள் அவர்கிட்ட வந்து இருந்தது. கற்றுக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அவர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை ஒத்துக்கிறாருன்னா அந்த ஸ்கிரிப்டு தனக்கு சூட் ஆகுதா, தனக்கு சூட்டான ஆச்சுன்னா கூட அதோட ரிசர்ச், அந்த ஸ்கிரிப்டை ரிசர்ச் பண்ணுறாரு.
போய் மெனக்கட்டு இதுக்கு டைம் எடுத்து he takes lot of time. டப்புன்னு ஒரு ஸ்கிரிப்ட் அவர் ஒத்துக்கிறது கிடையாது. ஸோ இந்த ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட டைரக்டர்ஸ் வந்து ரெண்டு வருஷம் அந்த ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வெறும் ஐம்பத்தஞ்சு நாளுக்குள்ளே தான் முடிஞ்சிருக்கு. டோட்டலாக ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து ஒரு மேடி வந்து கான்ஃபிடெண்ட்டாக இல்லைன்னா ஒரு ஸ்கிரிப்டை ஒத்துக்க மாட்டார். அந்த ஒரு ஒரு இந்த படம் நடித்த பிறகு அவரால் அவரெல்லாம் பார்த்த பிறகு இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்குது, நல்ல படங்கள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் வந்திருக்கு. நல்ல ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணி நல்ல படங்கள் கொடுக்கணும் அப்படின்றது தான். ஸோ நிறைய விஷயங்கள் பாசிட்டிவ் திங்ஸ் வந்திருக்கு.
சார், நீங்கள் போலீஸ் கேரக்டர் ஒரு நாலஞ்சு படத்தில் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு போலீஸ் கேரக்டர் இந்த நடிகர் நல்லா பண்ணியிருப்பாரு, பொருத்தமாக இருந்திருப்பாரு அப்படின்னு உங்களுக்கு யாராவது இருந்தா?
எந்த இதில் சொல்கிறீங்க?
நீங்கள் போலீஸாக ஒரு நாலஞ்சு கேரக்டர் பண்ணிருக்கீங்க. இதே மாதிரி அஜித், விஜய் இந்த மாதிரி கரெக்டாக அந்த இந்த கேரக்டருக்கு இவங்க கரெக்டாக அந்த போலீஸ் பார்க்க நம்மளுக்கு தோணல, ஒரு எதிர் ஒரு இது நல்லா இருக்கும்னு.
ம் ஆமாம்.
அது மாதிரி உங்களுக்கு யார்?
ஓ, இப்போ இருக்கிற இது ரொம்ப கஷ்டமான கேள்விங்க. அதாவது ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஜித் சார் தலையை பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் முன்னாடி இருந்தே எம்ஜிஆர் சார்லேருந்து சிவாஜி சார்லேருந்தே பார்த்தீங்கன்னா கூட அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கும். ஃபேன்ஸாக இருக்கிறது வேறு, இவங்களுக்குன்னு யுனிக்காக சில குவாலிட்டிஸ் இருக்கும். அவர் யூனிஃபார்ம் போட்டு மங்காத்தால நடந்து வருவார், அதுலேயே முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா தெரியல வருவார், தெரியல வந்து அந்த ஜீப் மேலெல்லாம் உட்காந்து அப்படி பேசுவார் அப்படின்வார். அந்த கிளாஸ்க்குள்ளே போய் கிளாஸ் எடுப்பார், அது ஒரு கிளாஸாக இருக்கும். சூர்யா சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா he carries himself so good so well. அப்படி வந்து யூனிஃபார்ம் போட்டு அப்படி நின்று அப்படி பார்க்குறாருன்னா ஓ இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் யா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி எல்லா ஹீரோஸ்க்குமே ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. அதனால் வந்து இவங்க எப்படி இருப்பாங்க அவங்க எப்படி இருப்பாங்கன்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. They know very well what is their strength.
Sir, உங்கள் கேரக்டரோட நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஹீரோ கூட கொண்டு வந்த உமன் ஹீரோ பண்ண சொல்ல பாரி முப்பத்தாறு வயதுலாம் பண்ணியிருந்தீங்க. அந்த கேரக்டர்லாம் உங்களுக்கு நல்லா போல்டாக பேசப்பட்டு நீங்கள் அதை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருந்த அந்த கேரக்டர், அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆக்சுவலாக அந்த படம் வந்து நான் ஃபஸ்ட்டு மலையாளத்தில் பார்த்துட்டேன். மலையாளத்தில் முன்னாடி, அதாவது இந்த படம்லாம் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே மலையாளத்தில் பார்த்துட்டேன். ஸோ அப்போ இந்த படம் பண்ணுறாங்கன்னு மாதிரி எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது திருப்பி நான் அந்த படத்தை பார்த்தேன். படத்தை பார்க்கும்போது அந்த கேரக்டருக்கு சின்ன கேரக்டர் தான் சப்ஸ்டன்ஸ் இருந்தது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஜோ வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்க ஜோதிகாவை, இல்லை தளரக்கூடாது, come on you can do it, never give அப்புன்றது. அந்த கே அந்த இது எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அதனால வந்து சின்னதாக இருந்தால் கூட நீட்டாக நல்லா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டர் நான் பண்ணேன்.
இந்த ஜிஎஸ்டி போட்டது ரெண்டு ரெண்டு படம் நல்லா ஓடி இருக்கு.
ஆடியன்ஸ் வந்து நல்லாவும் பேசப்படுது. இதோட
ஒன்றுமே இல்லைங்க. அதாவது ஜிஎஸ்டி அப்படின்றதெல்லாம் இந்த படம் வந்து பிரேக் பண்ணிட்ட போதே அது பொய்யாயிருச்சுங்க. பொய்யாயிருச்சு இந்த சென்ஸ், நீங்கள் கண்டென்ட் நல்லா கொடுத்தீங்கன்னா மக்கள் டெஃபினட்டாக தேட்டர் வருவாங்க. அதே மாதிரி மீடியாவுக்கும் நான் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து கரெக்டான ஒரு ஒரு நல்ல ஒரு படத்தை கரெக்டாக போய் சேர்க்குறீங்க, நீங்கள் சேர்த்துருக்கீங்க, அதனால தான் மக்கள் தேட்டருக்கும் வராங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த கண்டென்ட் நல்லா இருக்கிறதுனால தான் ரெண்டு படமும் கண்டென்ட் நல்லா இருக்குது. மீசைய முறுக்கும் நல்லா இருக்குது, இதுவும் விக்ரம் வேதம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஸோ வந்து இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக எனக்கு தெரியலை, எனக்கும் தெரியல. நான் தேட்டர் போய் நிறைய பேரை பார்த்து பேசுகிறேன், ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வராங்க. They never mind spending so much money. இப்போ ஒரு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா ஒரு டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு போயிட்டு திருப்பி நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா கொடுத்து வாங்குறாங்க. இன்ஃபேக்ட் ரெண்டு மூணு தேட்டர்ஸில் பிளாக்ல கூட போச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். அது how far it is ட்ரூன்னு எனக்கு தெரியலை, பட் நான் கேள்விப்பட்டது ரெண்டு மூணு தேட்டர்ஸில் பிளாக்லலாம் இந்த படத்துக்கு டிக்கெட் போச்சுங்கன்னாங்க. அட்டேங்கப்பா அப்படின்ட்டு இருந்தது. ஸோ அதனால் மக்கள் வந்து பணத்தை வந்து பார்க்குறதில்ல, அவங்களுக்கு தேவை கரெக்டான கண்டென்ட். நல்ல படம் கொடுத்தோம்னா நிச்சயமாக தேட்டர் வந்து அது மாபெரும் வரவேற்பு கொடுப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு இந்த ரெண்டு படங்களும்.
பிஜிஎம் படத்தோட பிஜிஎம் ரெண்டு பேருக்குமே பிஜிஎம் வந்து ரொம்ப பெரிய பெரிய போட்டிருக்காங்க பேசப்படுது. அதை மியூசிக்
சாம் சிஎஸ் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நான் பார்த்த one of the most talented person. அதாவது நிறையா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மியூசிக் டைரக்டர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. இதில் வந்து இந்த காம்படிஷனில் வந்து தன்னை தனித்தும் தனித்தன்மையாக கொண்டு வரணும் வைக்கணுன்றதுக்கு வந்து ஒரு பெரிய டேலண்ட் வேணும். அது வந்து சாம் சிஎஸ்க்கு டெஃபினட்டாக இருக்குது. சாம்கிட்ட என்ன பிஜிஎம் ஸ்கோருங்க, என்ன பிஜிஎம் ஸ்கோர், ஐயோ எனக்கு இந்த படத்தில் அவர் அவரோட ஒர்க் எக்ஸ்ட்ராடினரி. அவர் அவர் அடுத்து வந்து எடிட்டர் கெவின் கெவின் சான்ஸே இல்லை, hats off to your work, such a talented. இது இந்த டீமே வந்து அருமையான டீம். ஸோ சாமுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்குது. அவரோட மறுபடியும் அடுத்து ஏதாவது ஒரு படத்தில் நான் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
அடுத்த கேமரா,
பிஎஸ் வினோத் சார், அவரை வந்து பேசுகிற அளவுக்கு எனக்கு இது தகுதி கிடையாது. பட் அவருடைய ரசிகனாக நான் வந்து பார்த்த படம் தோழா. அவர் யார் பண்ண கேமரா பண்ணாங்கன்னு கூட தெரியாமல் நான் பார்த்த படம் ஆரண்ய காண்டம். வெளியில் வந்துட்டு யார் கேமராமேன் தெரில, செமையாக பண்ணியிருக்காருன்னு வந்துட்டேன். பட் அவரோடையே நான் நடிப்பேன் நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. தோழா படம் பண்ணும்போதும் நினச்சி பார்க்கல. இவ்வளோதான் அதோட Audio Launch எல்லாத்துக்குமே நான் போயிருந்தேன். படம் வந்து இவர் யார் என்ன படம் பண்ணியிருக்காருன்னு தோழான்னாங்க, சூப்பர், இது அது வேறு அப்படின்னா ஆரண்ய காண்டம்னாங்க, அவ்வளோதான் நான் காலி. அதாவது அவருடைய செட்டில் வந்து அவரோட சத்தம் பெருசாக இருக்காது, அமைதியாக இருப்பார். ஆனால் அவரோட ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு சத்தம் ரொம்ப பெரியது. Such a great genius.
அடுத்து ஃபியூச்சர்
அதான் ஃப்யூச்சரில் நான் படங்கள் வந்து இப்போ நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிற படம் கொடிவீரன், சசிகுமார் சார் படம், முத்தையா சார் டைரெக்ஷனில் ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு கேரக்டர் பண்ணுறேன். நல்லா டீசெண்டாக இருந்தாலும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்த படம்னோம்னா அதுதான். இப்போ இனிமே இந்த படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்த பிறகு எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இன்னும் ஃபார்ச்சுனேட்லி எனக்கு கொடிவீரன் கிடச்சிது, நல்ல விஷயம், நல்ல படம். ஸோ அதே மாதிரி இப்போ ஃப்யூச்சரில் வர ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் பார்த்து படித்து நல்ல ஸ்கிரிப்டில் டெஃபினட்டாக நான் நான் ஏதாவது அந்த ஸ்கிரிப்டில் ஏதாவது செய்யணும், வந்தேன் போனேன்னு இருக்கக்கூடாது. ஸ்கிரிப்டில் எனக்கு ஏதாவது ஒரு இது இருந்ததுன்னா நிச்சயமாக நல்ல படங்கள் சூஸ் பண்ணி நடிப்பேன்றதில் நம்பிக்கை இருக்குது. தெரில, கடவுள் கையில் இருக்குது.
லாஸ்ட் ஒரு இன்ட்ரோ
லாஸ்ட் ஓகே, இவ்வளோ நேரம் இந்த படத்தை பற்றி நான் ராஜ் நெ ராஜ் நெட்டில் வந்து பேசிகிட்டு இருந்ததை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் பல பல.
க்ளோசிங் இன்ட்ரோ.
திருப்பியும் உங்களுக்கு வந்து தரம் தாழ்ந்தி வணங்குறேன். இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக்கின உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. ப்ளீஸ் போய் தேட்டரில் பாருங்கள், திருட்டு விசிடியில் பார்க்காதீங்க, ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் அவங்கள என்கரேஜ் பண்ணாதீங்க. எங்களுடைய உழைப்பு, எங்களோட ரத்தத்தை அவங்க உறிஞ்சி சாப்பிட்றாங்க. அதனால் ப்ளீஸ் போய் தரமான படத்தை தரமான தே நல்ல தேட்டர்ஸில் போய் பாருங்கள். Thank you, வணக்கம்.
கமல் சார் வந்து அவர் யாரை பற்றியும் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தகுதியை நம்ம தெரிஞ்சுக்கணும். சினிமாவில் இன்றைக்கி வரைக்கும் அவர் ஜெயிக்க கிடையாது. இவரை நம்பி வந்த எல்லாரும் இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறாங்க. எல்லா ப்ரொடியூசர்ஸ் சிவகார்த்திகேயன் இருக்காங்க. இவங்களெல்லாம் தேடி எத்தனையோ ப்ரொடியூசர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, கால் ஷீட் கிடைக்காம. இவரை தேடி எந்த ப்ரொடியூசர் வர்றாங்களா? நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கே லாயக்கில்லாத நீங்கள், சினிமாவுக்கு லாயக்கில்லாத நீங்கள் அரசியலுக்கு வரணும்னா ஒரு தகுதி வேணும்.